டாடி, உங்க மாப்பிள்ளைய கொஞ்சம் கண்டிச்சு வைங்க. எனக்கு காலேஜுக்கு அவர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூட்டிட்டு வந்து இவதாண்டா என் வருங்கால மனைவின்னு எல்லாருக்கும் முன்னால என்ன அவமானப்படுத்திட்டாருப்பா.
ராஸ்கல் காலேஜ் வரைக்கும் வந்துட்டானா? நீ ஒண்ணும் கவலைப்படாத, உன்னை கல்யாணம் பண்ணிக்க போற மாப்பிள்ள ஃபாரின்ல இருந்து வந்துகிட்டே இருக்கான்.
யாரு சொல்றீங்க?
அவன் தான் என் பால்ய சிநேகிதன், லண்டன் விச்சு.
ஐயோ, அந்த கிழவரா எனக்கு மாப்பிள்ள?
அவசரப்படுறிய, அவன் மகன் டாக்டர் மகேஷ்.
மகேஷா?
நான் கூட சின்ன வயசுல பார்த்தது. 10ஆம் தேதி புறப்பட்டு வர்றானா, உன்னை பாக்குறானா, உன்கிட்ட பேசுறானா, உன்னை கல்யாணம் பண்ணி கூட்டிக்கிட்டு போறானா. சம்மதம் தானே?
ஏன்பா ஹனிமூன் எங்க வச்சுக்கலாம்?
ஹனிமூனா? <laughs> அடேங்கப்பா, நீ வெரி ஃபாஸ்ட்மா. மாப்பிள்ள வந்த பிறகு தானே வச்சுக்க முடியும்.
என்னது? அப்போ என் தம்பிக்கு சாந்தியை கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டீங்களா?
ஏண்டி, சாந்தி என்ன பூந்தின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறியா? கேட்டோன்னு அள்ளி கொடுக்கறதுக்கு. எனக்கு வரப்போற மாப்பிள்ள என்ன மாதிரியே ஒரு டாக்டரா இருந்தா தானே எனக்கு பெருமை.
பாருங்க, வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசுங்க. இப்படி வள வளன்னு பேசுனீங்கன்னா எனக்கு பிடிக்காது. என் தம்பியை விட அந்த டாக்டர் மாப்பிள்ள தான் வசதின்னு நினைக்கிறீங்க இல்ல?
ஆமா ஆமா ஆமா
ஆமா ஆமா ஆமா ஆமா அண்ணா ஆமா மாமா அண்ணா.
போஸ்ட் துளுக்கான யாரியா?
இரு கேட்டு சொல்றேன். அட நான் தான்.
இந்தா லெட்டர் வந்திருக்கு.
எங்க இருந்து வந்திருக்க?
போஸ்ட் ஆபீஸ்ல இருந்து.
அட யார்கிட்ட இருந்து வந்திருக்குன்னா?
எனக்கு என்னம்மா தெரியும்? இந்தாப்பா கொஞ்சம் படிச்சு சொல்லேன்.
பம்பாயில இருக்கால உன் மருமக மச்சக்கால, அவன் மெட்ராஸுக்கு வர போறானா. இந்தா லெட்டர்.
கண்ணாமா, உன் மச்சான் மச்சக்கால சின்ன பிள்ளையில பம்பாய் போனானே, அவன் திரும்பி வர்றானா? அவன உனக்கு ஞாபகம் இருக்கா?
ஏன் ஞாபகம் இல்லாம? அதான் சின்ன பிள்ளையில உடம்புல துணியே இல்லாம அலையுமே.
அதை மட்டும் கரெக்டா ஞாபகம் வச்சிருக்க.
ஏன்பா மச்சான் வரும்போது ஃபுல் கை ஷர்ட் ஃபுல் பேண்ட் போட்டு உடம்பு மூடி மறைச்சுன்னு தானே வரும்.
என்னது?
வெக்க பார்த்தேன்.
நீ வெக்கப்படுறத சொல்லித்தான் தெரிய வேண்டியது இருக்கு. மிச்ச மீதி வைமா, உன் மச்சான் வந்தோன்னு காட்டணும் வெக்கத்தை.
போனேனா
மச்சக்கால, நீ வந்த உடனே உன்னையும் திருட்டு தொழில இறக்க போறேன்.
Mahesh here.
Hello my son.
Yes daddy.
என்ன நீ இன்னுமா ரெடி ஆகல? 12:30க்கு ஃப்ளைட் ஆச்சே.
ஆ ரெடி.
இந்த பாரு, பல வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் லண்டன்ல இருந்து நீ தாய்நாட்டுக்கு போற. பிளைட்ல போகும்போது சர்வ ஜாக்கிரதையா நல்லபடியா நீ போகணும்.
அது நீங்க பைலட் கிட்ட சொல்லிடுங்க. இங்க தெளிக்குது.
நேரா வா, சில விஷயங்கள் பேசணும்.
என்ன டாடி கூப்பிட்டீங்களா?
இந்த பாரு, பாம்பேல நீ இறங்கின உடனே என் ஃப்ரெண்டு பஜன்லால மீட் பண்ற. மெட்ராஸுக்கு போன உடனே என் ஃப்ரெண்டு செல்வநாத்துடைய மகளை நீ பாக்குற.
ஓகே.
பொண்ணு உனக்கு பிடிச்சிருந்தது, அடுத்த முகூர்த்தத்திலே கல்யாணம்.
ஓகே டாடி, கிளம்புறேன்.
புறப்படு. இது ஞாபக மறதியா பாம்பேல பொண்ணையும் மெட்ராஸ்ல பஜன்லாலையும் தேடாத.
பாம்பேல பஜன்லால், மெட்ராஸ்ல பொண்ணு. ஓகேயா?
கரெக்ட்.
உன்னை நம்பி ஒரு நல்ல காரியம் பண்ணவே முடியாத.
கிண்டலா? ஏல, இந்த தும்மலை வச்சுக்கிட்டே நான் ஃபாரின்ல தூள் கிளப்பிக்கிட்டு இருக்கேன்டா.
நான் கிளம்புறேன்.
Now you are my son. Bye bye.
எப்ப பார்த்தாலும் இருமிக்கிட்டே இரு.
நான் சொன்னதெல்லாம் மறந்துடாத. என்ன கஷ்டம் வந்தாலும் நம்ம கொலை பெருமைய நிலநாட்டு.
சரி தாத்தா, சாக போற இந்த நேரத்துல எனக்குன்னு என்ன சொத்து வச்சிருக்க?
இருமல் தான். அட பைத்தியக்காரா, நான் என்ன அவ்வளவு மடையனா? அதான் ஒரு சிகப்பட்டி இருக்கு பாரு, அதை எடுத்துட்டு வா.
என்ன தாத்தா பொட்டி கனமா இருக்கு, நிறைய சொத்து சேர்த்து வச்சிருக்கியா?
இந்த மாதிரி சொத்தை எந்த தாத்தாவும் சேர்த்து வச்சிருக்க மாட்டான்.
ஐயோ, என்ன தாத்தா?
என்னடா பாக்குற? இந்த அருவாளு, சுத்தியலு, பிளேடு இதையெல்லாம் வச்சுதான் இந்த தாத்தா, அம்மா இந்த தாத்தா பம்பாய் தாராவையில பெரிய ரவுடின்னு பொழப்பு நடத்தினேன். இதே அருவாளு, சுத்தியல், பிளேட வச்சு மெட்ராஸ்ல பொழப்பு நடத்து, பெரிய ரவுடின்னு பேர் வாங்கணும். நம்ம கொலை பெருமையை காப்பாத்துன்னு சத்தியம் பண்ற. கபர்தார் அம்மா அம்மா,
கபர்தார் தாத்தா. இந்த பாரு தாத்தா, இந்த அருவாச்சை நான் சத்தியமா சொல்றேன், ஆத்தா மெட்ராஸ்ல பெரிய ரவுடியா வருவேன் தாத்தா.
பகுத்தாச்சா, உனக்கு பாச புரிஞ்சு போச்சு. இப்பவே மெட்ராஸுக்கு புறப்படு. மெட்ராஸுக்கு புறப்படுறதுக்கு முன்னாலே ஒரு முக்கியமான விஷயம். மெட்ராஸ்ல உன் மாமன் துலுக்கானம்னு ஒருத்தன் இருக்கான். அவனுக்கு கண்ணம்மான்னு ஒரு பொண்ணு இருக்கு. நீ அவளை கல்யாணம் பண்ணி சந்தோஷமா குடும்பம் நடத்து, பெரிய ரவுடின்னு பேர் வாங்கு. நான் சாக போறேன். சாகிறதுக்கு முன்னால இந்த விளக்க ஊதி அணைச்சிரியா?
தாத்தா,
இதுக்காக ஏன்டா அழுவுற?
அதுக்காக இல்ல தாத்தா, விளக்குல என்ன தீர போகுது, நீ வேமா சாவு, ஊதிட்டு சாவு.
அது வேற இருக்கா? பேராண்டி, நான் சாகிறதுக்கு முன்னால என் கடைசி ஆசையை நிறைவேற்றியா?
என்ன தாத்தா?
என் கால் கொஞ்சம் அரிக்கிறது, சொரிஞ்சு விட. போதும். டிங் மை ஜாத்தும்.
பணக்கார மாதிரி தெரியுது, அதுலயும் அப்பாவியா இருப்போம் போல இருக்கு. நம்ம பெட்டி அவன் பெட்டி ஒன்னா இருக்கு. தொழில தொடங்கிட வேண்டியதா. சார், மெட்ராஸ் போறீங்களா? சார், பீடி குடிக்கிறீங்களா?
ஆமா சார், மெட்ராஸ் போறீங்களே, இல்ல வேற எங்கேயாவது போறீங்களா, இல்ல சொந்தக்காரங்களை பார்க்க போறீங்களா? சார், உங்களுக்கு கல்யாணம் ஆயிருச்சா?
என் பேர் மகேஷ், நான் லண்டன்ல இருந்து வந்துட்டு இருக்கேன். நான் ஒரு டாக்டர். மெட்ராஸ்ல டாக்டர் செல்வநாதன் பொண்ணு சாந்தியை கல்யாணம் கட்டிக்க போறேன். இது போருமா?
ஐயா வேண்டாங்க, மச்சத்தெல்லாம் நீங்களே வச்சுக்குங்க, மிச்சத்தை இந்த மச்சக்கால பாத்துக்குவோம். ஸ்டேஷன் வந்துருச்சு, இறங்கல. Okay sir.
Stethoscope doctor போட்டி தான். மாப்பிள
மாப்பிள்ளையா?
ஐயோ, நீங்க ரொம்ப வளர்ந்துட்டீங்க மகேஷ்.
மகேஷா?
ஏமா நிக்கிற, எடுத்துக்கோ. என்ன டாக்டர், என்ன தெரியலையா? நான் தான் டாக்டர் செல்வநாதன். சின்ன வயசுல பாத்தீங்க, அதான் முழிக்கிறீங்க.
தெரியுது மாமா.
ரொம்ப வளர்ந்துட்டீங்க.
ஆமாமா,
என் பேர் மகேஷ், நான் லண்டன்ல இருந்து வந்துட்டு இருக்கேன். நான் ஒரு டாக்டர். மெட்ராஸ்ல டாக்டர் செல்வநாதன் பொண்ணு சாந்தியை கல்யாணம் கட்டிக்க போறேன். இது போருமா?
என்ன மாப்பிள ஒண்ணுமே பேச மாட்டேன்றீங்க?
அது வந்து மாமா.
அட இதான் என் பொண்ணு சாந்தி.
வணக்கம்.
வாங்க போலாம், அழைச்சிட்டு வாமா.
அத்தா, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? சின்ன வயசுல இந்த ரயில்வே ஸ்டேஷன்ல நீங்க ஊரை விட்டு போகும்போது நான் அழுதுட்டு இருந்தேனே, நினைவு இருக்கா?
இருக்கு. அப்ப சட்டியோட மூக்கழுகிட்டு இருந்த.
ஒண்ணும் கிடையாது, நான் ஒண்ணும் மூக்கொழுகல. எனக்கு தெரியாதா? சரியான திருடு நீங்க.
வீட்டுல வந்து பேசிக்கலாம் வாங்க.
வாங்க வாங்க.
யாருமே ஸ்டேஷனுக்கு வந்து கூட்டு போக வரலையே, என்ன பண்றது?
என்ன தலைவரை துல்கானா, என்ன ஆச்சரியம் பாத்தியாப்பா?
என்ன
7 மணிக்கு வர ட்ரெயின் 7 மணிக்கு வந்துருச்சு, 8 மணிக்கு வர ட்ரெயின் 8 மணிக்கு வந்துருச்சு. என்ன கரெக்ட் பாத்தியாப்பா?
இதெல்லாம் நேத்துக்கு வர வேண்டிய ட்ரெயின் இன்னைக்கு வந்திருக்கு.
அப்படியா? ஆஹா,
ஆமா, இன்னும் என் மாப்பிள்ளை மச்சக்காளைய காணாமே,
எங்க போடுவான்? டாக்ஸி பிடிக்கிங்க தானே வந்தா ஆகணும்.
அதானே. கத்தி, பிளேடு, சைக்கிள் செயின், நம்ம மாப்பிள்ளை மச்சக்காளையே தான். மாப்பிள்ளை
நானாவது மாப்பிள்ளையாவது. What nonsense! I am doctor Mahesh.
தலைவரை பாத்தியாப்பா? மாப்பிள்ள ஐசா இங்கிலீஷ் பேசுறாருப்பா.
What ஐசா நைசா, இது என் பொட்டியே இல்ல சார்.
என்னப்பா கதை விடுற? உன் பொட்டி இல்லைங்கிற, மச்சக்காளை இல்லைங்கிற, மகேஷ்னு சொல்ற.
இதானே
எதுவும் பேசாத, ஊட்டாண்ட வந்து எல்லாம் பேசிக்கலாம்.
ஊட்டாண்டே
பேசாத, பொட்டி எடுத்துட்டு வா.
எவனோ ஃபாரின்ல இருந்து வரானா, விட்டுருவானா? இல்ல சாந்தியை தான் கல்யாணம் பண்ணிக்க விட்டுருவானா? தாய் மாமன் இங்க இருக்கிறேன், என்ன விட்டுட்டு அந்த ஃபாரின் பரதேசிக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க, கத்தியால ரெண்டே குத்து, சதாக் சதாக், ஒரே மாட. Be careful.
ஏண்டா இப்படி வளவளன்னு பேசுற? வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசி பழகு. நீ யாரு? என் தம்பி. என் புருஷன் யாரு? உன் மாமா சங்கர். இந்த தாய் மாமாங்கிற வார்த்தைக்கு உனக்கு அர்த்தம் தெரியுமாடா?
கா
தாயின்னா அம்மா, மாமான்னா மாமா. தாய் மாமான்னு சொல்றோம், ஆனா நாய் மாமான்னு சொல்றது இல்ல. ஏன் தெரியுமா?
கா
அந்த நாய்ங்கிற வார்த்தை இருக்கே.
ஆ.
என்னடா
என்னக்கா இது கனெக்ஷன் எல்லாம் உளறிட்டு இருக்க? இதான் வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்ட.
வளர்ந்தனா நானா? என்னடா சொல்ற?
போக உன்னோட ரோதனை.
வாங்க வாங்க, வலது கால முன்னால வச்சு வாங்க. இதுதான் நம்ம பங்களா. கௌரி, இவர் தான் நம்ம வருங்கால மாப்பிள்ளை டாக்டர் மகேஷ். இது என் சம்சாரம். பேரு வே ஓ தூ இ.
அப்படின்னா
வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு.
வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டா?
இப்பதானே வந்திருக்கிறீங்க, போ போ எல்லாம் புரியும்.
ஆமா, இவர் யாரு?
இது ஆற்றார இவரா? சொல்ற அளவுக்கு பெரிய மனுஷன் இல்ல. என் பொண்டாட்டியோட தம்பி பேரு சங்கர்.
இந்தாப்பா வணக்கம்.
ஒத்த
ஏன் இப்படி உரிமிட்டு போறாரு?
அடிக்கடி இப்படிதான் உருமுவாரு, ஆனா ஒண்ணும் கிழிக்க மாட்டாரு.
ஓஹோ,
பொண்டாட்டியோட தம்பி பாருங்க, ஒண்ணும் சொல்ல முடியல.
தம்பின்னு சொன்ன உடனே எனக்கு ஒண்ணு தோணுது. தனக்கு பின்னால பிறந்தவங்கள தம்பிங்கிறோம், அதுக்காக எல்லாருக்கும் முன்னால பிறந்தவங்களை எம்பி நான் சொல்றோம். தம்பி
என்ன சொல்றாங்க ஒண்ணுமே புரியலையே.
எங்களுக்கு மாத்திரம் என்ன புரியுதா? அவ இஷ்டத்துக்கு பேசுவா, ஆளுகள் வேணுங்கிற தேவையில்லை, செவத்துக்கிட்ட கூட பேசுவா. அவளுக்கு சுய உணர்வு வர்றதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும்.
அப்படி ஒரு வியாதியா?
ஏன் உங்களுக்கு தெரியாதா? நீங்க லண்டன்ல படிச்ச டாக்டராச்சே.
London doctor.
சாந்தி, லண்டனை மாடி கலத்திட்டு போ, ரெஸ்ட் எடுக்கட்டும்.
ரெஸ்ட் எடுத்துக்கன்னு சொல்றோம். ரெஸ்ட்னா ஓய்வு. ஆனா அரெஸ்ட்னு சொல்றோம். அந்த அரெஸ்ட்ங்கிற வார்த்தையிலேயே ஒரு ரெஸ்ட் இருக்கு பாத்தீங்களா?
Mahesh, do you still remember the school days?
இந்த ரூம் ரொம்ப அழகா இருக்கு.
What do you mean?
மீனாவது கருவாடாவது. ஏங்க, இந்த வெளிநாட்டுலதான் தமிழை கேட்க முடியலன்னா இங்கேயும் ஒரே இங்கிலீஷ்ல பேசுறீங்களே. இங்கிலீஷ கேட்டு கேட்டு எனக்கு புடிச்சு போச்சு. அதுவும் நீங்க பேசுற எனக்கு புரியவே இல்லை.
I'm sorry Mahesh. உங்களுக்கு தமிழ்ல பேசுறதான் பிடிக்கும்ல? உங்களுக்கு அதான் பிடிக்கிறா, நான் தமிழ்லயே பேசுறேன். அது சரி, சின்ன வயசுல நீங்க ரொம்ப சிவப்பா இருந்தீங்க, என்ன மாதிரி இப்ப ரொம்ப கருப்பா மாறிட்டீங்களே.
அது ஒண்ணும் இல்லைங்க, இந்த பாம்பே தாராவில பாக்கெட் அடிக்கிறதுக்கா வெயில் அலைஞ்சனா அதான் இந்த மாதிரி.
பாம்பே தாராவியா?
அது ஒண்ணும் இல்லைங்க, இந்த லண்டன்ல ஒரு கோடியில பாம்பே தாராவின்னு இருக்கு. அங்க இந்த நியூக்ரோ ஃப்ரெண்ட்ஸுகள் ரொம்ப அதிகம். அதான்.
ஓ,
அது போட்டுங்க, இந்த உடம்பு ரொம்ப வலிக்குதுங்க. இங்க எங்க கம்மா?
என்னது கம்மாயா?
இது தெரியாதுங்களா? இந்த ஆடு மாடெல்லாம் குளிக்கீங்களே, இந்த குளம் குட்டை, அதாங்க.
ஐயே, அதெல்லாம் இங்க இருக்காதுங்க. இங்க ஷவர் பாத் தான் இருக்கும். நல்லா குளிச்சு ஃப்ரெஷ்ஷா இருக்க.
குளிச்சதுக்கு அப்புறம் படுக்கணுமே.
ஓ, படுத்துக்கோங்களேன்.
படுக்கிறதுக்கு முன்னாடி கதவை அடைக்கணுமே.
ஓ, அடிச்சுக்கோங்களேன்.
கதவை அடைக்கிறதுக்கு முன்னாடி அணைக்கணுமே.
அடிச்சுக்கோங்க. இது ஃபாரின் மாதிரி இல்லையே.
சாந்தி.
உங்களை அப்பா கூப்பிடுறாரு.
அப்பா, இத வந்துட்டப்பா, வரேன்.